எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம லக்ன தோஷத்தை பத்தி பார்க்கலாங்க. லக்ன தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ராசி முப்பது டிகிரிங்க. ஒரு ராசியிலிருந்து அந்த லக்னம் பார்த்தீங்கன்னா முதல் டிகிரியிலிருந்து அப்படியே முப்பது டிகிரிக்கு வந்து அப்புறம் அடுத்த ராசிக்குள்ள முதல் டிகிரியில போகும். இப்போ இந்த மாதிரி டிராவல் பண்றப்போ அந்த முப்பதாவது டிகிரியில இருபத்தொன்பதாவது டிகிரியிலிருந்து அந்த முப்பது டிகிரியை கிராஸ் பண்ணி அடுத்த ராசிக்கு முதல் ஒன்று ரெண்டு அந்த டிகிரிக்குள்ள உங்க லக்ன புள்ளி உழுகுது அப்படின்னா லக்ன தோஷத்தை கொடுக்குங்க. என்னன்னா அது நிலையற்ற தன்மையை கொடுக்கும். இந்த பாவத்துக்கும் உண்டான குவாலிட்டிஸும் வச்சிருக்கும், அடுத்த பாவத்துக்கும் உண்டான குவாலிட்டிஸை வச்சு அது லக்னத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுங்க. அதனால அது லக்ன தோஷம்னு சொல்றது. அதே மாதிரி உங்க லக்ன டிகிரி உதாரணத்துக்கு ஒரு இருபது டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி சனி, அந்த இருபது டிகிரிக்கு பின்னாடி சூரியன், இந்த மாதிரி பாவ கிரகங்கள் உங்க லக்ன புள்ளிக்கு முன்ன பின்ன பாவ கிரகங்கள் இருந்தாலும் அது லக்ன தோஷம். அது ஒரு விதமான பயம், ஆயுள் பயத்தையும் கொடுக்கும். அது தீவிரமான லக்ன தோஷம்னு சொல்றது. அதே மாதிரி ராகு கேதுக்கள் லக்னத்தோட நெருங்கி இருக்கிறப்போ அதையும் நாம லக்ன தோஷம் தான் சொல்றோம். பொதுவா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரம்? ராமேஸ்வரம் கோயில் போகிறது, ஸ்ரீவாஞ்சியம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்ரீவாஞ்சியம் கோயில் போறது, திருப்பதி போகிறது, சிதம்பரம் நடராஜர் போறது, இதெல்லாம் அந்த லக்னத்தை ஸ்ட்ராங் பண்ணும். உதாரணத்துக்கு உங்க லக்ன புள்ளி அவிட்டத்துல விழுந்திருக்குதுன்னா அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க இங்கெல்லாம் போயிட்டு வர்றது உங்க லக்னத்தை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணும். இல்ல ஸ்பெசிஃபிக்கா இந்த கோயில்களுக்கெல்லாம் ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஏதேனும் ஒரு கோயில் போனாலும் சரி, இந்த எல்லா இடத்துக்கும் வருடத்துல ஒரு முறை போயிட்டு வாங்க. போயிட்டு வரப்போ உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். வாழ்க்கை வளம் பெறட்டும். நன்றி, வணக்கம்.